திரையுலகத்துல பலரும் பலருக்கு வாக்கு கொடுப்பாங்க. அடுத்த வாரம் வந்து என்ன பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்வாங்க. ஆனா அடுத்த வாரம் வந்தா வாக்கு கொடுத்தவங்க உள்ளேயே விட மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனா திரையுலகத்துல சொன்ன மாதிரி செஞ்சு காட்டி ஆச்சரியப்படுத்திருக்காரு யுவன் சங்கர் ராஜா. சமீபத்துல விஜய் டிவியோட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டாரு. அப்போ சிறப்பா பாடுற 3 பேருக்கு தான் இசையமைச்சிட்டு வர பலூன் படத்துல பட வாய்ப்பு கொடுக்கறதா சொன்னாரு. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில இதுக்கு முன்னாடி கலந்துகிட்டு பாடிய பிரியங்கா, ரிஷ்வான், பிரியா ஜெர்சன் உட்பட பலர் yuvan முன்னாடி பாடினாங்க. அவங்க பாடியதை கேட்ட யுவன் சங்கர் ராஜா டிவி நிகழ்ச்சி முடிஞ்சதும் பிரியங்கா, ரிஷ்வான், பிரியா ஜெர்சன் ஆகியோரை தம் பலூன் படத்துல பாட வைக்க தேர்ந்தெடுத்தாரு. அவர் சொன்ன மாதிரியே சில நாட்களுக்கு முன்னாடி அவங்க 3 பேரையும் தான் இசையில பலூன் படத்துல பாட வச்சிருக்காரு. சொன்ன வாக்க காப்பாத்தாத பலர் மத்தியில யுவனோட இந்த செயல் அவரோட ரசிகர்கள்ட்ட பெரும் பாராட்ட பெற்றிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.